சீமான் வந்து நடிகர் சிவகார்த்திகேயனுடைய சந்திப்பு வந்து நடந்திருக்கு சார். அது அரசியல் ரீதியான சந்திப்பா இல்ல சினிமா ரீதியான சந்திப்பா?
ஒரு தம்பி அண்ணனை பார்த்த ஒரு பாசமிகு சந்திப்பு. அதுக்கு பெரிய அரசியல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிவகார்த்திகேயன் இன்னைக்கு சீமானை சந்திச்சிருக்கிறாருன்னா அது சிவகார்த்திகேயனோட துணிச்சலை காட்டுது. சினிமா மார்க்கெட்டிங் வந்து ரெட் ஜெயண்ட் உதயநிதி ஸ்டாலின் கையில இருக்குது. இப்போ அதை மீறி யாரும் வரமாட்டாங்க. வெளிப்படையா சிவகார்த்திகேயன் வந்து சீமானை சந்திக்கிறாருன்னா சிவகார்த்திகேயன் ரொம்ப துணிச்சலான ஒரு முடிவாக தான் நான் பார்க்குறேன். சிவகார்த்திகேயன் போல்டா வந்து சீமானை பார்த்தது இன்னைக்கு நாம் தமிழர் தம்பிகள் கொண்டாடுறாங்க. பட் இது அரசியலானா அரசியல் இல்லை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் பேரறிஞர் அண்ணாவை எப்படி முன்னிலைப்படுத்தினாரோ அதே மாதிரி vijay சீமானை முன்னிலைப்படுத்துவாருங்கிற ஒரு தகவல் முழுக்க நம்ப தகுந்த வட்டாரத்திலிருந்து நான் கேள்விப்படுறேன். கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவன் குடும்பத்துக்கு நன்மை பண்றது மக்கள் பிரச்சனையா, பொது பிரச்சனையா? அரசியல் கட்சிகள் இது பண்றது சரியா? அரசாங்கம் பண்றது சரியா? சாராயம் குடிச்சா இறந்தான் அவனுக்கு பண உதவின்னு சொல்றது வந்து எனக்கு அரசு தன்னுடைய தவறுகளை மறைக்கிறதுக்கு இதை செய்யற மாதிரி தான் நான் பார்க்கிறேன். இந்த மோசமான தொழிலை சம்பாதிச்சு பண்ணக்கூடியவங்களோட பேராசை. அரசு வந்து இதுக்கெல்லாம் ஒரு கடுமையான தண்டனைகளை கொடுக்கணும். சட்டத்தை நிலைநாட்டக்கூடியவங்களுக்கும் குற்றவாளிகளுக்கும் தொடர்பு இருக்கு. அதுதான் இவ்வளவு மோசமான நிலைக்கு காரணம். ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல. ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். ஸ்டாலினை தோற்கடிக்கணும்னா ஒன் டு ஒன் வந்து தான் கொண்டு போய் தோக்க முடியும். நோ டு ட்ரக்ஸ் அண்ட் டிஎம்கேன்னு அதிமுக ஐடி போட்டு பல்ப் வாங்கினவங்க இன்னும் போய் பொய்யா கலர் கலரா ரீலை விட்டுக்கிட்டு ஊரையா மாத்திட்டு இருப்பாங்க. நடக்காதுங்க. காமராஜ் வர்சஸ் அதர்ஸ் மாதிரி தான் மு க ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ங்கிறத யார் சொல்லுவா தமிழ்நாட்டில்? இன்னைக்கு திமுக அண்ணா திமுகன்னு உயிரற்ற பொருட்கள். கட்சி ரெண்டு பெரிய கட்சி, பட் உயிர் கிடையாது.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து நடிகர் சிவகார்த்திகேயனுடைய சந்திப்பு வந்து நடந்திருக்கு சார். அது அரசியல் ரீதியான சந்திப்பா இல்ல சினிமா ரீதியான சந்திப்பா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சினிமா ரீதியான சந்திப்பா அரசியல் ரீதியாக சந்திப்பாங்கிறத விட ஒரு தம்பி அண்ணனை பார்த்த ஒரு பாசமிகு சந்திப்பு, அவ்வளவுதான்.
ம் Okay sir.
அதுக்கு பெரிய அரசியல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ஆனால் சிவகார்த்திகேயன் இன்னைக்கு சீமானை சந்திச்சிருக்கிறாருன்னா அது சிவகார்த்திகேயனோட துணிச்சலை காட்டுது.
ஓகே.
சீமானே சொன்னார், என் தளபதிகள் திரையுலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய தளபதிகள் எனக்கு தமிழ் திரையுலகக்குள்ளே இருக்கிறாங்க.
ம்
அவங்க யாரும் ஏன் வெளிப்படையாக வரலன்னா சினிமா மார்க்கெட்டிங் வந்து ரெட் ஜெயண்ட் உதயநிதி ஸ்டாலின் கையில் இருக்குது.
ம்
இப்போ அதை மீறி யாரும் வரமாட்டாங்க. ஆனால் நானே அப்படி சந்திக்க வரக்கூடியவங்களை கூட வேண்டாம், உனக்கு சிக்கல் வரும், சிரமங்கள் வரும், வேண்டாம்னு நான் சொல்லி சொல்லியிருக்கேங்கிறதான் சீமான் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்கிறாப்புல.
ஓகே சார்.
அந்த சூழ்நிலையில் வெளிப்படையாக சிவகார்த்திகேயன் வந்து சீமானை சந்திக்கிறாருன்னா சிவகார்த்திகேயன் ரொம்ப துணிச்சலான ஒரு முடிவாக தான் நான் பார்க்குறேன்.
ம்
அதற்கும் இது விக்கிரவாண்டியில் நடுநிலைமை வைக்கிறோம், யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு vijay சொன்னதுக்கும் முடிச்சு போட்டு பார்க்காண்டாம், அது தேவையில்லை.
Okay sir.
ஏன்னா vijay சீமான்டா நல்லா தான் இருக்கிறார்.
ம்.
From calls mouth I understand that Vijay will project Seeman as M G R projected Perignar Anna Perunthagai.
Okay.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் பேரறிஞர் அண்ணாவை எப்படி முன்னிலைப்படுத்தினாரோ அதே மாதிரி vijay சீமானை முன்னிலைப்படுத்துவாருங்கிற ஒரு தகவல் நம்ப தகுந்த, முழுக்க நம்ப தகுந்த வட்டாரத்துலேருந்து நான் கேள்விப்படுறேன். அது ஒரு சைடு அப்படி போயிட்டு இருக்குது. என்றாலும் அரசியல் களத்துக்குள்ளே பலரும் இருந்து பல அரசியல்களை பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோட்பட விளம்பரத்தில் மைக் சின்னத்தை போட்டு சீமானுக்கு பெரிய பலமாக நின்னது vijay.
ம்.
சீமானும் அதை அங்கீகரிச்சிட்டார் உடனே. ஸோ அந்த அங்கீகரித்து அந்த இயல்பான அந்த தன்மை போயிட்டு இருக்கும்போது vijay வந்து மைக் படத்தை விளம்பரம் போட்டவர் அவசரப்பட்டு விக்கிரவாண்டி பற்றி எதுவும் கருத்து சொல்லாமலே விட்டுருக்கலாம். ஆனால் யாருக்கும் ஆதரவு இல்லைங்கிற கருத்தை சொல்லும்போது மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்து ஆதரவு கொடுத்தவர் பின்வாங்குறாருங்கிற மாதிரி ஒரு தோற்றம் மக்கள் மத்தியில் வரும்.
Okay sir.
அப்போ அந்த தோற்றத்துக்கு ஒரு பல அமைப்புக்குள்ள பலரும் காரணங்கள் இருக்கலாம். அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த டைமில் சிவகார்த்திகேயன் போல்டாக வந்து சீமானை பார்த்தது.
ம்.
இன்னைக்கு சிவகார்த்திகேயனுக்கு போல்ட்னஸை உலக தமிழர்களே பாராட்டுறாங்க, இந்தியா வாழ் தமிழர்கள் பாராட்டுறாங்க, நாம் தமிழர் தம்பிகள் கொண்டாடுறாங்க. பட் இது அரசியலானா அரசியல் இல்லை.
ஓகே.
சிவ சிவகார்த்திகேயன் எல்லாருக்கும் பொதுவானவர். அவர் எல்லாருக்கும் பொதுவான ஒருத்தர் வந்து இன்னைக்கு திரையுலகில் இருந்து ஒரு எட்டு சதவீத வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகாரம் பெற்ற சீமானை நேரில் சந்தித்து அந்த இடம் நானே ஒரு ஏழு எட்டு தடவை அங்கே சீமானை பார்த்துருப்பேன்.
Okay sir.
So இப்போ நான் சீமானை பார்க்குறேன்னு சொன்னால் என்னோட அரசியல் நிலைப்பாடு வேறு, சீமானுக்கு அரசியல் நிலைப்பாடு வேறு. அதே மாதிரி தான் சிவகார்த்திகேயன் அரசியல் நிலைப்பாடு எல்லாருக்கும் பொதுவானவர் தான். சிவகார்த்திகேயன் எல்லா குழந்தைகள், ஒரு பெரிய என்டர்டெய்னர், எல்லா மக்களும் நேசிக்கக்கூடிய ஒரு கலைஞர் தான் சிவகார்த்திகேயன். சொன்ன போனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர், சூப்பர் ஸ்டார் அண்ணன் ரஜினிகாந்த், இன்னைக்கு மார்க்கெட்டிங்கில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய vijay, அடுத்து கொஞ்ச காலத்திலே பெரிய ரேஞ்சுக்கு வந்த சிவகார்த்திகேயன் ஒரு சில வருஷத்துக்குள்ளே பெருசாக வந்துட்டார்.
Okay sir.
இந்த மாதிரி குறுகிய காலத்துக்குள்ள ஒரு பெரிய இடத்த சிவகார்த்திகேயன் அவருக்குன்னு ஒரு ரேஞ்சை உருவாக்கிட்டார். இத்தனைக்கும் பல எதிர்ப்புகளுக்கு நடுமையில் அவரை திட்டமிட்டே அவரை பலரும் விமர்சனம் பண்ணும்போது அந்த எதிர்ப்புகளை உரமாக்கி அவருக்குன்னு ஒரு பெரிய ரேஞ்சை கொண்டு வந்த ஒரு நடிகர் சிவகார்த்திகேயன். இன்னைக்கு vijay மன்றம், vijay நற்பணி இயக்கம் நிறைய இடங்களில் தண்ணீர் பந்தல் வச்சுருக்கிறாங்க. அவர் புஸ்ஸி ஆனந்த் ஆர்கனைஸ் பண்ணி பெரிய அளவில் வைக்கிற வைக்கிற அளவுக்கு மோகன் ஆர்கனைஸ் பண்ணி சிவகார்த்திகேயனும் அவங்க மக்களுக்கான கோடையில் வெப்பத்தை தணிக்கிறதுக்கு மக்களுக்கு vijay எப்படி நல்லது செய்கிறாரோ அதே மாதிரி சிவகார்த்திகேயனும் ஓரளவு அவரும் செய்துட்டு இருக்கிறாரு.
ஓ ஆமா.
நாளும் ஒரு நல்லது செய்வோம்னு தமிழ்நாடு ஃபுல்லாக vijay இவர் சிவகார்த்திகேயன் மன்றத்தின் சார்பாட்டு நற்பணிகள் செய்கிறாங்க. vijay மன்றமும் வீடு கட்டி கொடுத்ததெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறாரு. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் மன்றமும் அது செய்கிறாங்க. நம்ம வரவேற்கிறோம், விஜயம் வரவேற்கிறோம், சிவகார்த்திகேயனை வரவேற்கணும். நல்லது யார் செய்தாலும் நம்ம அதை வரவேற்க கடமைப்பட்டிருக்கோம். பட் பட் சீமான ஒரு பெரிய ஹீரோ சந்தித்தது உலகத் தமிழர் மத்தியில் சிவகார்த்திகேயனுக்கு மதிப்பு மரியாதை அபிமானம் ரொம்ப உயர்ந்திருக்கு.
சரி, ஓகே, கூடியிருக்கு சார். ஆக்சுவலி சிவகார்த்திகேயனுக்கு இப்போ அரசியலுக்கு வராம இருக்கலாம், பட் ஃபியூச்சர்ல இன்கேஸ் அவர் வராரு அப்படின்னா மக்கள் பிரச்சனைக்கு பேசணும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்களா? இப்போ இந்த கள்ளச்சாராய விஷயங்களை கூட குறிப்பா நடிகர்கள், அதாவது சமுதாய பிரச்சனையை பேசக்கூடிய நடிகர்கள் நிறைய பேர் இதை பத்தி வாய் திறக்கல. அதுல சிவகார்த்திகேயன் ஒருத்தர் அப்படிங்கிறாங்க.
கள்ளச்சார விஷயம் மட்டும்தான் மக்கள் பிரச்சனை, வேற மக்கள் பிரச்சனை இல்லையா?
இருக்கு சார், ஆனா எதுலயுமே ஒரு வாய்ஸ் கொடுக்கலையே.
கள்ளச்சார குடித்தவனை போய் பார்த்து என்கரேஜ் பண்ணுறது எந்த வகையில் நியாயம்? நான் ஸ்டாலினையும் குறை சொல்கிறேன், எடப்பாடியும் சொல் குறை சொல்கிறேன், இதை என்கரேஜ் பண்ண அத்தனை பேரையும் நான் குறை சொல்கிறேன்.
ம் ஓகே
kalla sarayam குடித்தோம் கொழுப்பு பிடிச்சி குடி குடிக்கிறான், குடிச்சு சாகிறான்.
ம்
அது கவர்மெண்ட்டு லேக்கோனா இருக்குது. பட் இவன் ஏன் கொழுப்பு பிடிச்சி அதை போய் குடிக்கிறான்? இவனை யார் குடிக்க சொன்னான்? யார் இவனை வரவேற்றான்? அவனுக்கு தெரியுமில்ல அது மோசம்னு. அதை எப்படி என்கரேஜ் பண்ணணும்? அந்த குடும்பத்துக்கு ஒரு ஸ்பெஷல் திட்டம் போட்டு ஆதரவற்ற குடும்பங்கள்னு சொல்லி அந்த அவங்க குடும்பங்களையும் இணைச்சி அந்த குடும்பத்துக்கு ஆதரவு இல்லைன்னா அவங்களுக்கு அரசு செய்யணும்.
கொண்டு வர்றது ஓகே.
ஆனால் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவன் குடும்பத்துக்கு நன்மை பண்ணுறது மக்கள் பிரச்சனையா, பொது பிரச்சனையா?
ம்
அரசியல் கட்சிகள் இது பண்ணுறது சரியா? அரசாங்கம் பண்ணுறது சரியா? எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்க.
இல்ல, அரசாங்கத்தோட அலட்சிய போக்குனாலதான் இத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு.
அதை என்கரேஜ் பண்ணணுமா? பத்து லட்சம் கொடுத்து என்கரேஜ் பண்ணணுமா?
இல்ல ஒரு இரங்கல் செய்தி தெரிவிச்சிருக்கலாமோ?
இதே என்கரேஜ் பண்றது இல்லையா? உங்களுக்கு என்கரேஜ் பண்ற மாதிரி தெரியலையா?
அப்ப பத்து லட்சம் கொடுக்கறது என்கரேஜ்மெண்ட் தானே சார்?
அதை தான் சொல்றேன், அரசாங்கத்தையும் சொல்றேன், எடப்பாடியும் சொல்றேன், எல்லா அண்ணாமலையும் சொல்றேன், என்கரேஜ் பண்ண எல்லாத்தையும் நான் சொல்றேன். தவறு தவறுன்னு சொல்றேன். அதையா என்கரேஜ் பண்ணோம். அந்த குடும்பம் வேற ஆதரவற்று நின்னுன்னா அது வேற ஒரு திட்டம் போட்டு இந்த சாராயம் குடிச்ச குடிச்சாங்கிறதுக்காக அந்த குடும்பத்துக்கு நிதி உதவி பண்ணாம வேற பொதுத்தள திட்டம் போட்டு அதற்குள்ள ஒரு குவாலிஃபைடு குடும்பமா அந்த குடும்பத்தை எடுத்து அரசு உதவி செய்யறதுங்கிறது வேற.
ம் ம்
சாராயம் குடிச்சா இறந்தான் அவனுக்கு பண உதவின்னு சொல்றது வந்து எனக்கு அரசு தன்னுடைய தவறுகளை மறைக்கிறதுக்கு இதை செய்யற மாதிரி தான் நான் பார்க்குறேன். என்னோட பார்வை.
சிவகார்த்திகேயன் வந்து சீமான் அவர்களை சந்திச்சிட்டாரு. இதுக்கப்புறமா அவருக்கும் அரசியல் ரீதியான பிரச்சனைகள் அவருடைய சினிமாவுக்கு வருமா?
வராது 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 வராது.
தேட்டர் கொடுக்காம இருக்கிறது.
நான் உறுதியாக வராது.
ஓகே. ம்
அப்படி வந்தேன்னா அவர் மார்க்கெட் ஜம்ப் ஆகும்.
விஜய்க்கு நடந்த மாதிரி.
அப்ப விஜய்க்கு நடந்த மாதிரி எம்ஜிஆருக்கு நடந்த மாதிரி அது ஜம்ப் ஆயிரும்.
ம். ஓகே.
அதனால் அது பண்ண மாட்டாங்க, டச் பண்ண மாட்டாங்க.
ம்.
விஜய்க்கு ஜிஎஸ்டி எதிர்த்தது ஜம்பிங்கு, இது சர்க்கார் படத்தை எடப்பாடி தரப்பு அடித்தது, வர்ற வசூலோட ஜாஸ்தி வசூல் கிடைச்சது. ஸோ அந்த இது தப்பை பண்ண மாட்டாங்க.
ம்.
அது சீமானுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வேலுப்பிள்ளை பிரபாகரன் சீமான்னு உலகத் தமிழர்கள் மத்தியில் உலகத் தமிழர்கள் வந்து இன்னைக்கு பிரபாகரன் சீமான் தான் பார்க்குறாங்க பெரிய அளவில். அதே மாதிரி மற்ற மாநிலங்கள் வாழக்கூடிய தமிழர்கள் மத்தியிலையும் பிரபாகரன் சீமான் பெரிய லெவலில் இருக்குது. இதுவும் இருக்குன்னு சொல்லும்போது அது பாசிட்டிவ் ஆயிருங்கிறக்கா யாரும் அதை அது தொல்லை கொடுக்க மாட்டாங்கன்னு நான் கருதுறேன்.
சார் ஆக்சுவலா இப்போ வந்து நீங்க இறந்தவங்களை போய் பார்த்தா அவங்க என்கரேஜ் பண்ணாதீங்க, கள்ளச்சாராயம் குடிக்கிறதை என்கரேஜ் பண்ணாதீங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அண்ணாமலையும் போய் சந்திச்சிருக்காரு, சீமானும் அறிக்கை விட்டிருக்காரு.
எல்லாத்தையும் தாங்க எல்லாத்தையும் தாங்க சொல்கிறேன், எல்லாத்தையும் தான் சொல்கிறேன்.
ம்.
யார் என்கரேஜ் பண்ணாலும் அது தப்பு, எல்லாத்தையும் தான் சேர்த்து சொல்கிறேன்.
இப்ப இந்த மக்களோட அறியாமையை போக்கணும்னா என்ன சார் பண்ணணும்? இந்த கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் விற்கிறாங்க ஒரு பக்கம் இருக்கணும், ஆனா இதை குடிக்க கூடாதுன்னு மக்களுக்கு அந்த ஒரு அறியாமை இல்லாமலே போயிடுச்சே.
மக்களோட தவறு தான், வருத்த வருத்தத்துக்குரியது.
ம்.
மக்களுடைய அறியாமை, அவங்களுக்கு போதைக்கு ஆட்பட்டு அவங்க போகிறது, இதெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை கொடுக்குது. என்றாலும் அது மட்டும் இல்லை, அந்த சாராயம் விற்கக்கூடிய ஆட்களோட பேராசை, எத்தனையோ முறைகளில் வியாபாரம் பண்ணி தொழில் பண்ணி சம்பாதிக்கலாங்கும் போது இந்த மோசமான தொழிலை சம்பாதிச்சு பண்ணக்கூடியவங்களோட பேராசை, இதுக்கெல்லாம் முடிவாக வருது.
ம். ஓகே.
அரசு வந்து இதுக்கெல்லாம் ஒரு டெட்டரன் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், கடுமையான தண்டனைகளை கொடுக்கணும்.
ம். இது வரைக்கும் அந்த மாதிரி கடுமையான தண்டனைகள் இல்லையா? இல்ல இருக்குது, அது பயன்படுத்தலையா அரசாங்கம்?
அதாவது அந்த ப்ராசிக்யூஷனுக்கும் இந்த கல்பிட்ஸுக்கும் தொடர்பு இருக்குது. அதை அதை நிலை சட்டத்தை நிலைநாட்டக்கூடியவங்களுக்கும் குற்றவாளிகளுக்கும் தொடர்பு இருக்குது.
Okay sir. ம்.
அதுதான் இவ்வளவு இவ்வளவு மோசமான நிலைக்கு காரணம்.
இப்போ நீங்க கலெக்டரோட செயல்பாடுகளை நேற்று கண்டிப்பா பார்த்திருப்பீங்க சார். முதல்ல மூன்று பேர் இறப்பிற்கு அவர் வந்து வேற ஏதோ ஒரு காரணங்கள் சொல்லி அதுக்கப்புறமா தான் அங்கிருந்து இவ்வளவு பெரிய சலசலப்பு நடந்தது. இப்ப அந்த மாவட்ட ஆட்சியருக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் மேலே ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆதரவில் தான் ஒரு கலெக்டராக இருக்க முடியும்.
ம். ஓகே.
அப்போ அரசாங்கத்தை காப்பாற்றுறதுக்கான விஷயங்களை சொல்கிறதுல தான் அவங்க கவனம் செலுத்துகிறாங்க.
ம்.
இதுதான் தேர்தல் ஆணைய மேட்டர்லையும் இதுதான் வருது.
ம்.
தேர்தல் ஆணையத்தை நடத்தக்கூடிய அதிகாரிகள் வந்து முடிஞ்சதுமே ஆளுங்கட்சி கண்ட்ரோலில் போயிடுவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இது விக்கிரவாண்டியில் திமுக ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கெடுப்பாங்க, ஷூராக எடுப்பாங்க.
ஓகே. இது நடந்தும் எடுப்பாங்கன்றீங்க.
இப்போ தான் நான் என்ன சொல்கிறேன், என்ன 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 தன்மையில் நடக்குது எலெக்ஷன் நான் சொல்கிறேன்ல, குடிச்சு வச்சுக்கிடுங்க, ஐம்பது சதவீதத்துக்கு மேலே திமுக அணி வாக்கெடுப்பாங்க.
ஆமா சார். ஏன்னா நீங்க எந்த டேட்டா சொன்னாலும் அது கரெக்டா இருக்குது எலெக்ஷன் டைம்ல.
ஆ வருதில்ல வருதில்ல எலெக்ஷன் டைமில் வருதில்ல, கே கேட்டுக்கிடுங்க சகோதரர்களே, பத்து கெட்டு நம்ம கரெக்டாக இருக்குது.
ஆமா ஆமா, கரெக்ட் தான் சார்.
இந்த ஐம்பது சதவீதத்துக்கு மேலே திமுக எடுப்பாங்கிறதும் கரெக்டாக இருக்குது.
ம்.
அதுக்காக அரசுக்கு இது மைனஸ் தான், அரசுக்கு கெட்ட பேர் தான், அரசோட தப்பு தாங்கிறத நான் மறுக்க விரும்பல.
இடைத்தேர்தல்னா ஆளும் கட்சியோட வெற்றி சார், அதை மறுக்க முடியாது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல எதிரொலிக்கும்னு திமுக அரசுக்கு தெரியாதா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு போட்டி யாரு?
அதிமுக
அதிமுக எத்தனை சதவீதத்தில் இருக்காங்க?
இப்போ ஒரு இருபத்தி மூணு சதவீதத்துல இருக்காங்க சார்.
ஆமாம், என்டிஏ எத்தனை சதவீதத்தில் இருக்கிறாங்க?
அண்ணாமலை கூட்டணி பதினோரு சதவீதம், பிஜேபி கூட்டணி பதினெட்டு சதவீதம், பாமக ஓகே சார்,
பதினெட்டு சதவீதத்தில். அண்ணாமலை, பாமக, பாஜக, பாமக, வாசன், தினகரன், ஓ பன்னீர்செல்வம், இது எல்லாரும் சேர்த்து பதினெட்டு சதவீதத்தில் இருக்காங்க.
செல்வம் எல்லாம் சேர்த்து ஓகே பதினெட்டு
சீமான் எத்தனை சதவீதத்தில் இருக்கிறாரு?
எட்டு சதவீதம்.
எப்படி இருபத்தி மூணு எப்படி நாற்பத்தேழை வீழ்த்திரும்?
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்கும்ன்றீங்க சார்?
ஒன் டு ஒன்ல தான் மு க ஸ்டாலினை வீழ்த்த முடியும்.
ஓகே.
அது நாற்பத்தேழு. மு க ஸ்டாலினை முன்னிறுத்தி நாற்பத்தேழு, நாற்பத்தாறு பாயிண்ட் சம்திங்.
ம். சரி. ஆ.
மு க ஸ்டாலினை முன்னிறுத்தி இந்தியாவை காப்போம், தமிழ்நாட்டை காப்போம், இந்தியாவை காப்போம்னு தான் அவர் ஓட்டு கேட்டார்.
ம். ஆமா.
எல்லா இடத்துலையும் ஸ்டாலின் படத்தை தான் போட்டார்.
நாற்பதும் நமதே நாடும் நமதேனாரு.
நாடு நமதே, இந்தியாவே நம்ம தான், இந்தியா கூட்டணினாரு.
ஆமா.
உதயநிதியெல்லாம் சொன்னாங்க, உதயநிதியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, Stalin alone can do and undo things in D M K. Udhayanidhi எல்லாம் at the mercy of Stalin, Udhayanidhi at the mercy of Stalin.
ம்.
இதை புரிஞ்சுக்கிடணும் சொல்லுவாங்க.
ஆமா.
சும்மா கண்ணை மூடிக்கிட்டு நீங்களா கற்பனை அரசியலை பேசிட்டு தெரியக்கூடாது.
துணை முதலமைச்சர் ஆக போற Udhayanidhi.
At the mercy of Stalin.
Okay.
Stalin படத்தை போட்டு ஓட்டு கேட்டாங்களா? உதயநிதி ஸ்டாலின் படத்தை போட்டு ஓட்டு கேட்டாங்களா?
ஸ்டாலின் படத்தை வச்சுதான்.
ஆ, அதானுங்க நான் சொல்கிறேன் மேடம், நான் கரெக்டாக தான் சொல்கிறேன் மேடம்.
ம். Okay sir. கரெக்ட். ம்.
பத்தொம்போதில் ராகுல சொன்னாங்க.
ஆமா.
அப்போ இந்த ஓட்டு ஸ்டாலின் கொடுத்த ஓட்டு தானே, say no to drug and டிஎம்கேன்னு தானே ஐடி பதில் சொன்னாங்க. அண்ணாமலை என்னையும் போட்டு முட்டாள்தனமாக பண்ணுறக்கூடிய அந்த ஐடி விங்கு அதுதானே சொன்னாங்க.
ஆமா சார். ஆமா.
அப்போ பல்ப் வாங்கிட்டீங்கல்ல, ஒத்துக்கிட்டு போங்க, ஒத்துக்கிட்டு போங்க, அதுதான் நான் சொல்ல வர்றேன். அப்போ ஸ்டாலின் படத்தை போட்டு தான் இந்த நாற்பத்தாறு புள்ளி something nearly forty seven percentage ஓட்டு வந்திருக்குது.
ஆமா சார்.
ஐம்பத்தி மூணு ராகுல் காந்தி பேரை சொல்லி வந்த ஐம்பத்தி மூணு இப்போ நாற்பத்தி ஸ்டாலினை சொல்லி நான் நாற்பத்தி ஏழாக குறைஞ்சிருக்கு.
ஏ நாற்பத்தேழு. ம்.
குறைஞ்சதில் நாலரை சதவீதம் சீமானுக்கு போயிருக்கு, நாலரை சதவீதம் சீமானுக்கு போயிருக்கு.
சீமானுக்கு பேரு
ஆறில் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் சீமானுக்கு போயிருக்கு. எடப்பாடிக்கு ஒன்று தான் வந்திருக்கு, அந்த கூட்டணிக்கு அரை போயிருக்குது. அப்போ இதில் மீண்டும் குறைஞ்சா கூட சீமானுக்கு போச்சுன்னா எடப்பாடி இருபத்தி ஒன்றுலேருந்து எங்கே போவார்? இருபத்தி மூணுலேருந்து என்ன போவார்? இதே அணி இருக்குன்னா இருபத்தி நாலுக்கு போவார், அல்லது இருபத்தஞ்சுக்கு போவார். அதுக்கு மேலே எங்கே இறங்கிடுவார்? பத்தொம்போதுலேருந்து இருபது வந்திருக்காரு, இருபதுலேருந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வருவார்.
இருபத்தி ஒன்று.
தேமுதிகவையும் புதிய தமிழகத்தையும் சேர்த்தா இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. அவர் ஒரு நாலு குறைஞ்சாலும் இருபத்தஞ்சு வச்சு எப்படி அவர் அங்கே பிடிச்சிடுவார் ஸ்டாலினை? சும்மா ஐடிங்க வச்சுக்கிட்டு பொய்களை சொல்லிட்டெல்லாம் டக்கால்ட்டி வேலை பண்ண முடியாது. யாரும் டக்கால்ட்டி பண்ண முடியாது, விட மாட்டோம். நாம உண்மையை சொல்லுவோம். ஏமாளியா நினச்சிக்கிட்டு இருக்கவங்களையும் என்லைட்டன் பண்ணி அவங்களுக்கும் ரெண்டு கொட்டு கொடுத்து உண்மையை தெரிய வைப்போம். அது அவ்வளோதானே. அப்போ ஸ்டாலின் இழந்த ஆறு சதவீதத்தில் நாலரை சதவீதம் சீமான் வந்திருக்குது.
ம். ஆமா சார்.
மீண்டும் சீமானுக்கு இழப்பில் ஒரு மூணு சதவீதம் போகுதுன்னா சீமான் பதினொன்று வருவார். எடப்பாடிக்கு ஒரு ஒன்றரை போகுதுன்னா எடப்பாடி இருபத்தொன்றரை வருவார். இவருக்கு ஒரு ஒன்று போகுதுன்னா இவர் பத்தொம்போது வருவார். அப்போ இவர் நியர்லி டுவெண்ட்டி ஃபோர்னு வைங்க, டுவெண்ட்டி ப்ளஸ்ன்னு வைங்க, அவர் நியர்லி நியர்லி டுவெண்ட்டின்னு வைங்க, இவர் டென் ப்ளஸ்ன்னு வைங்க.
ம். டுவெண்ட்டி.
இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு இருக்கக்கூடிய ஸ்டாலின் எப்படி தோக்கடிக்க முடியும்? அறிவு வேண்டாம், விவரம் வேண்டாமா அரசியலில்? சும்மா என்னத்தையாவது ஒரு ப்ரொமோட் பண்ணுறதுக்கு அர்த்தம் இல்லாமல் லாஜிக் இல்லாமல் ப்ரொமோட் பண்ணுறீங்க. நாம சொன்னது என்ன நடந்திருக்கு, இந்த ப்ரொமோட்டர்ஸ் சொன்னது என்ன நடந்திருக்கு, எடுத்து பாருங்க தமிழக மக்களே. ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல.
Okay sir.
One to ஒன்ல தான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும்.
தோற்க முடியும்.
யாரையும் சீஃப் மினிஸ்டராக சொல்லக்கூடாது. அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா பெருந்தகை எம்பிக்கு தான் நின்னார். யாரையும் சீஃப் மினிஸ்டராக சொல்லாமல் இருபத்தி மூணு அணியாட்டு, பதினெட்டு எட்டு இவங்களும் சேர்ந்தாதான் நாற்பத்தொம்போது வருது. காமராஜ் நாற்பத்தாறில் இருந்தார். ராஜாஜியும் அண்ணாவும் சேர்ந்து இருபத்தி ஏழு திமுக, இது ஏழு புள்ளி எட்டு சுதந்திரா, ஒன்று புள்ளி மூணு பார்வர்ட் பிளாக், ஒம்பது புள்ளி ஒன்று முக்கிய தேவர் இருந்தார், ஒம்பது புள்ளி ஒன்று முப்பத்தாறு. அப்புறம் கம்யூனிஸ்ட்டு நாம் தமிழர் ஐயா ஆயத்தனார், தினத்தந்தி அதிபர், அவர் அந்த வெற்றிக்கு இருபத்தஞ்சு சதவீதம் காரணம் ஆய ஆயத்தனார்னு ராஜாஜி சொன்னார்.
காரணம்
இது உண்மை. இந்த உண்மை அன்னைக்கு அந்த அந்த குடும்பத்தில் தினத்தந்தியில்
அது யாரும் ஒத்து உண்மை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க சார் இந்த டைம்ல.
ஆமாம், ஓகே. தென் சோசியலிஸ்டுகள், டிப்ரெஸ் காஸ்ட் லீக் எல்லாம் சேர்ந்து இந்தி பிரச்சனை, மக்கள் எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு, உணவு பற்றாக்குறை, மக்கள் மாற்றத்தை விரும்பினது, ஒரு சோசியல் ஆன்டி காமராஜ் போலரைசேஷன்.
ம்.
ஐயா சாருகாசன் சொன்ன மாதிரி நம்ம கூட இருந்த மாதிரி ரெண்டு பிரைம் மினிஸ்டரை கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு பெரிய உயரத்துக்கு போயிட்டானேங்கும் போது மக்களுக்கு ஒரு ஒரு தரப்பு மக்களுக்கு ஏற்பட்ட அந்த காந்தராஜ் போன்ற காந்தராஜ் போன்ற இன்னும் அவர் வேற ஏதாவது அடைமொழி சொல்லணுமா, அந்த அந்த நபர்களுக்கு ஏற்பட்ட பொறாமை, இது எல்லாமே சேர்ந்து ஆறு சதவீத ஓட்டு தான் காமராஜருக்கே லாஸு.
ம். ம்.
நாற்பத்தாறு நாற்பதா போச்சு. அப்போ இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிராக அப்படியெல்லாம் ஒன்றும் பெரிய எதிர்ப்பாலெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ அந்த ஒன் டு ஒன் வந்ததுனால தான் காமராஜரை ராஜாஜியாலையும் அண்ணாவாலையும் தோக்கடிக்க முடிஞ்சுது. அப்போ ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா ஒன் டு ஒன் வந்து தான் கொண்டு போய் தோக்க முடியும். No no to drugs and டிஎம்கேன்னு அதிமுக ID போட்டு பல்ப் வாங்கினவங்க இன்னும் பொய் பொய்யா கலர் கலரா ரீலை விட்டுக்கிட்டு ஊரையா மாத்திக்கிட்டு இருப்பாங்க. நடக்காதுங்க, நடக்காது. ஒன் டு ஒன் தான் வழி. அது சும்மா நீங்க உங்க இச்சஸுக்கு பேசிக்கிட்டு வியூஸை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். ஒன் டு ஒன் இல்லைன்னா ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. இதுதான் உண்மை நிலைமை.
சார், ஐடி விங்கோட கருத்து வேற, அரசியல் கள நிலவரம் வேற. எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ இந்த கலாச்சார நிகழ்வு கூட அதிமுக டைம்ல கூட நடந்தது. அங் அந்த டைம்லயும் ஒரு ஐம்பத்தி மூணு பேர் உயிரிழப்பு இருந்தது. அப்ப இப்போ ஒண்ணு பாதிக்காது.
அது பெருசா அது ஓட்டிங்க பெருசா பாதிக்கலை மேடம், பாதிக்கலை மேடம்.
ஓகே. ம்.
அது ஒரு துன்பியல் நிகழ்வு, அதை ஏன் நம்ம அதை போட்டு கிளறிட்டு இருக்கணும்? அது ஒன்றும் ஓட்டியலை ஓட்டிங்கை பாதிக்காது மேடம். பட் நடக்கக்கூடாது, கவர்மெண்ட்டுக்கு மைனஸ் தான், அது வேற விஷயம்.
ஆ அதற்கு தான் சார் இப்போ வந்து ஸ்டாலின் ராஜினாமா பண்ணணும், ரிசைன் ஸ்டாலின்ற ஹேஷ்டேக் வந்து சோசியல் மீடியால மீடியால ட்ரெண்ட் ஆக்கிட்டு இன்னைக்கு சட்டப்பேரவையிலுமே அதற்கு தான் வந்து எதிர்கட்சி எம்எல்ஏக்கள்லாம் ரொம்ப பெருசா ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, தர்ணா போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்களே சார். அப்ப அதெல்லாம் வெறும் காட்சிக்கு கண் துடைப்புக்கு.
சும்மா காட்சி கண் துடைப்புக்கு ஏதாவது அரசியல் பேசணும்னு நாங்களும் இருக்குன்னு காட்டுறதுக்கு ஏதாவது சொல்றாரு.
ம். ஆனா அவர் ராஜினாமா பண்ணனா வாய்ப்பு இல்ல.
பண்ண மாட்டாருன்னு அவங்களுக்கே தெரியும், பண்ண சொல்லக்குழுங்களுக்கே தெரியும்.
இத ஒரு அரசியலா ஏற்படுத்துறாங்க இல்லையா சார்? அங்க போய் சந்திச்சு அவங்கள பார்த்து.
இப்படியும் அவங்களும் இருபத்தி மூணை மெயின்டைன் பண்ணி நாங்கள் தான் ரெண்டாவது இடம் காப்பாற்றணும்.
ம் சரி, ஓகே சார்.
அல்ல அண்ணாமலை வந்து அடித்து தூக்கிட்டு போட்டு போயிடுவார். அண்ணாமலைக்கு ஒரு ஈர்ப்பு வந்துட்டு, எடப்பாடிக்கு அது கிடையாது.
ஆமா,
அப்போ அண்ணாமலை ரெண்டாவது இடம் வந்துட்டாருன்னா, அண்ணாமலை ஏறி வந்துட்டாருன்னா,
ஆல்ரெடி பதினோரு இடத்துல இரண்டாம் இடம் வந்துட்டாங்க பிஜேபி.
ஆ வந்துட்டார் அண்ணாமலை, அப்படி சாதிச்சுட்டாரு அண்ணாமலை.
ம்
இப்போ இவர் செல்லூர் ராஜு வந்து விஜயை பற்றி பேசுனதுக்கு உங்கள் தலைவரை முன்னிறுத்தி இரநூற்றி பத்து நாலு சொல்ல வேண்டியதானங்கிறாரு. ரெண்டு ஜாதி கட்சி ஆகிட்டு அண்ணா தி அண்ணாதிமுகன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. ஸோ எதிர்ப்பு அரசியலில் அண்ணா அண்ணாமலை செல்வாக்கு ஏறி போகுது.
ம்
அப்போ அதை தடுக்கிறதுக்கு நம்மளும் ஏதாவது பண்ணணும்னு தானே பார்ப்பாங்க.
சார் செல்லூர்ராஜ் வந்து ராகுல் காந்திக்கும் பர்த்டே விஷ் பண்றாரு, விஜயும் எங்க கூட்டணிக்கு வந்தா சந்தோஷங்கிறாரு. அதே மாதிரி ஜெயக்குமாரும் வந்து எந்த நடிகர்களும் வரல, ஆனா வந்து vijay மட்டும் வந்து பார்த்து அந்த மக்களை வந்து நலம் விசாரிச்சது நாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கோம் அப்படின்னு ஜெயக்குமாரும் சொல்லியிருக்காரு, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும்.
vijay தான் முடிவு பண்ணணும். அதான் விஜய்கிட்ட கேட்குறேன்.
அதிமுகவா நாம் தமிழரா? ஆஹ் இல்ல இல்ல சார், ரெண்டுத்துல உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன், அவரோட முடிவு என்ன வேணாலும் இருக்கலாம்ல.
நீங்கள் நீங்கள் அவரை சப்பார்டினேட்னே முடிவு பண்ணிட்டு சொல்கிறீங்க. அது அது இரநூத்தி முப்பத்தி நாலு போட்டுவிட மாட்டார் மாதிரி தான் தெரியுது. அதுக்கு அவருக்கு ஓகே, அது நம்ம அவரை பற்றி ரொம்ப பேசாண்டாங்கிறதுனால சிலர் நம்மகிட்ட ஓகே, அது நான் அவ்வளோ பேசலை.
ஓகே சார், ஓகே சார்.
அவர் தான் முடிவு பண்ணும், vijay தான் முடிவு பண்ணும்.
ஆனா இப்போ சீமான் சாரும் வந்துட்டு ஓரளவுக்கு முடிவோட தான் இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கூட்டணியோட நம்ம சேர்ந்துடலாம். சீமான முதலமைச்சரா சொல்லக்கூடிய எந்த கூட்டணியா இருந்தாலும் சீமான் சார் ஒத்துப்பாரு இல்லையா?
கண்டிப்பாக அவர் அப்படி தான் சொல்கிறார்.
ம்.
ஒத்த கருத்து உள்ளவங்க யார் அவரை முதல்வராக சொன்னாலும் ஏற்றுக்கோன்னு சொல்றாரு. இது அங்கீகாரம் கிடைச்சதுமே நாம் தமிழர் ஆட்சி மலருன்னு தான் சொல்லியிருக்கிறார்.
இப்போ இந்த இடைத்தேர்தலையும் இதுல அந்த எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா சார்? எட்டு ப எட்டு சதவீதம்ன்றது ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா உங்க டேட்டாஸ் கரெக்டா இருக்கு.
அந்த அது எட்டு சதவீதம் தமிழக அளவில் கிடச்சிது.
Okay sir,
but இங்கே வந்து அஞ்சு தான் கிடச்சிது, அஞ்சு அஞ்சுக்குள்ளே தான் கிடச்சிது.
ஓகே. ம்
தர்மபுரியில் அஞ்சுக்குள்ளே தான் கிடச்சிது, கன்னியாகுமரியில் அஞ்சுக்குள்ளே தான் கிடச்சிது.
கிடைச்சது.
அப்போ எட்டு சதவீதம் ஆவரேஜ் வந்துன்னா பல இடங்களில் பத்துக்கு மேலெல்லாம் கிடச்சிருக்குது.
ம்
அப்போ நார்மலாக மக்கள் ஓட்டு போடக்கூடிய இடத்துல பத்து சதவீதத்துக்கு மேலே போட்டிருக்காங்க. ஆவரேஜாக எட்டு வருது. ஆவரேஜாக எட்டு வருதுன்னா சில இடங்களில் எட்டுக்கு கீழே போயிருக்குது. அப்போ எட்டுக்கு கீழே போன இடங்கள் கன்னியாகுமரி.
ஓகே.
கன்னியாகுமரியில் மலைவள அங்கே கல்லை அடைச்சி இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்கன்னு எவ்வளவோ பண்ணாப்புல. சீமான் கன்னியாகுமரியில் போராடின அளவுக்கு ஹிம்லர்னு ஒரு தம்பி பெரிய அளவுக்குள்ளே போராடினாப்புல.
ம்
அந்த தம்பிக்கு போராட்டம்லாம் வந்து அங்கே உள்ள மாவட்டத்தில் உள்ள பசங்களே சொல்லுவாங்க, ஹிம்லர் தன்னோட லைஃபையே இதில் இது பண்ணி பெரிய அளவுக்கு அந்த தம்பி பண்ணுறான்னு அவனை பற்றியெல்லாம் இது வந்தது.
ம்
என்ன ஓட்டு கன்னியாகுமரியில் வந்துட்டு நாம் தமிழருக்கு அஞ்சு பர்சன்ட் வந்திருக்குது. ஏன் பட் ஒன் ஒன்றில் சாதிச்சுட்டாங்க. நான் இது அதிமுக நாலாவது அனுப்பிட்டாங்க, இடைத்தேர்தலையும் நாலாவது அனுப்பிட்டாங்க.
ஓ அதுல ஆ
இங்கே நான் அப்போ நாம் தமிழருக்கு ஃப்ளா இல்லை.
ஓகே.
நாம் தமிழரால் பதினெட்டு சதவீத பலம் கொண்ட ஜெயலலிதாவுக்கு அதிமுகவை பசிலியான் மாதிரி ஒரு வெயிட்டான கேண்டிடேட்டு மீனவர் சமுதாயத்தில் பிரபலமானவர் நிற்கும் போதே, ஃபிலிம் ப்ரொடியூசர் அதெல்லாம் பின்னணி உள்ளவர் நிற்கும் போதே நாலு சதவீதத்துக்கு அனுப்ப முடியும்னா அங்கே பிரச்சனை அது அல்ல.
நமக்கு ம்.
அங்கே பிரச்சனை Hindu Christian polarisation,
okay. ம்.
Hindu Christian polarisation அதுதான் அங்கே பிரச்சனை. அப்போ அந்த பிரச்சனைக்குள்ள நாம் தமிழர் வந்து அங்கே சிக்குது.
ம்.
இங்கே தர்மபுரியில் one year non one year polarisation அதுக்குள்ளே சிக்கிறாங்க.
ம்.
பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு எடப்பாடிக்கும் ஒரு இருபத்தி மூணு சதவீதத்தை போட்டுட்டாங்க. இங்கே வந்து போலரைசேஷன் வருதா, எப்படி எலெக்ஷன் இங்கே இதாகுதுங்கிறதான் பார்க்கணும். போலரைசேஷன் எலெக்ஷன் வந்ததுன்னா எப்படி இருக்கும், நார்மலாக மாற்றத்துக்கான தேர்தலாக இருக்கான்னு பார்க்கணும். எப்படி இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். அதனால் நாம் தமிழர் நல்ல கேண்டிடேட்டு, அபிநயா ரொம்ப திறமையான ஒரு கேடர், நல்லா ஆர்கியூ பண்ணுறாங்க.
அபிநய், டாக்டர் அபிநயா.
பாமகவுக்கு எதிர்த்து கூட களத்துக்குள்ளே அங்கே தர்மபுரியில் தெளிவாகவே நின்னாங்க, ஃபைட்டர். ஆனால் போலரைசேஷன் வரும்போது தர்மபுரியிலே அவங்களுக்கு வர வேண்டிய வாக்குகள் வரலையே.
வரல. ஓகே.
அப்போ இப்பவும் வந்து திமுக அணிக்கு ஃபைட் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். திமுக அணி அம்ப
அதிமுக புறக்கணிச்சதுனால திமுக ஃபைட் இல்ல.
அதிகமாக புறக்கணிக்கலைனாலும் திமுக அணிக்கு ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே போயிடும்.
ஓகே.
ஈரோடு கிழக்குலேயே அதான் நிலைமை.
ம்.
அப்போ திமுக அணிக்கு ஃபைட் இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துக்குள்ளே அது நாம் தமிழருக்கு எமர்ஜென்சி கொடுக்குமா, போலரைசேஷன் ஆகுமாங்கிறது எனக்கு சொல்ல தெரியல.
ம்.
இன்னொரு பத்து நாள் அங்கே களத்துக்குள்ளே போய் பார்த்து தான் நான் சொல்ல முடியும். நான் சொன்னால் கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவன். நாம் தமிழர் ரெண்டு மடங்கு ஓட்டுக்கு மேலே வரும்னு சொன்னேன்.
ம்.
ஆனால் நான் ஆக்சுவலாக வந்து பத்து வரை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுச்சு, கணிச்சிருந்தேன்.
ஓகே. கணிச்சிருந்தீங்க. ஆமா.
நான் சொன்னது ரெண்டு மடங்குக்கு மேலே வரும்னு
ஒரு நீங்க சொன்னீங்க ஒரு சில இடங்கள்ல ஏறலாம் இறங்கலாம் அப்படின்னீங்க.
ஆ இறங்கலான்னு சொன்னேன். ரெண்டு மடங்கு மேலேன்னா மூணு புள்ளி எட்டுங்கிறது எட்டு புள்ளி ரெண்டுங்கிற ரெண்டு மடங்கு மேலே சொ வந்துடுச்சு.
ம்.
பாஜக நான் பதினஞ்சு தான் கணிச்சு கணிச்சிருந்தேன், பதினெட்டு வந்துட்டாங்க. எட்டு தாண்டினாலே அண்ணாமலைக்கு சாதனைன்னு, அது எட்டுக்கு மேலே அண்ணாமலை சாதிச்சிட்டாரு.
சாதிச்சிட்டாரு.
அண்ணாமலைக்கு சாதனை டேட்டா தெளிவாக இருந்தும் சிலர் அதை அதை தாங்கிக்க முடியாமல் பொறுக்க முடியாமல் இருக்காங்க. அவங்கள கண்டு அனுதாபப்படுறதை தவிர வேற வழி இல்லை. அண்ணாமலை சாதிச்சாருங்கிறது உண்மை.
seeman sivakarthikeyan சந்திப்பு இது ஒரு பக்கம் இருந்தாலும் நடிகர்கள் எல்லாருமே அரசியலுக்கு வராங்க, ஒரு சில கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க, அவங்களோட படங்களுக்கு ப்ரமோஷன் பண்றாங்க. அப்படி எல்லாரும் வந்தா அப்ப யார் தான் நடிப்பா
அப்போ நீங்கள் சீரியல் பாருங்க, சீரியல் நடிகர்களை பாருங்க, தேட்டருக்கு போகிறத விட்டுருங்க.
சார்? அந்த சீரியல் நடிகர்கள் கிட்ட ஈர்ப்பு இல்லையே அந்த அளவுக்கு. ஒரு பிலிம் ஸ்டார்ஸ் அந்த ரேஞ்சுக்கு சீரியல் இல்லைன்னு தானே?
அப்போ எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சுட்டு நடிச்சுக்கிட்டு தானே இருந்தார்.
ம் சரி.
அதனால சீஃப் மினிஸ்டர் ஆனால் தானே நடிகர்கள் நடிப்பு விடுவாங்க. அதுக்கு அப்படி அந்த வாய்ப்பு யாருக்கும் இல்லையே. சீஃப் மினிஸ்டருடைய வாய்ப்பு குறிஞ்சி மலர் அதில் கதாபாத்திரத்தில் வந்த ஸ்டாலினுக்கு தான் அதிகம் இருக்குது. அதான உண்மை.
ஏன்னா ஆனாலும் ஆனாலும் அவரும் ஒரு திரைத்துறையில இருந்தாரு, சினிமால தோன்றாருன்றது உண்மைதான் சார். இந்த கள நிலவரத்தை நீங்க இவ்வளவு அக்யூரேட்டா சொல்றதுக்கு காரணம் நீங்க அந்த இடத்துல போய் பார்த்து மக்களோட மக்களா தெரிஞ்சுக்கிட்டு அதை சொல்றீங்களா, இல்ல கருத்து கணிப்பை வச்சு இந்த அடிப்படையில சொல்றீங்களா சார்?
நான் மக்களோட மக்களாக தெரிஞ்சுக்கிறேன், பல அரசியல் இதுகளை கவனிக்கிறேன், எல்லா ட்ரெண்டும் எனக்கு தெ ஓரளவு புரியுது.
ம். ம்.
எங்களோட டீமில் உள்ள நண்பர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன். டிஸ்கஸ் பண்ணி என்னோட இதை சொல்கிறேன். அல்லது காமராஜ் வர்சஸ் அதர்ஸ் மாதிரி தான் மு க ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸுங்கிறத யார் சொல்லுவா தமிழ்நாட்டில்? இன்னைக்கு திமுக அண்ணா திமுகன்னு உயிரற்ற இறந் உயிரற்ற பொருட்கள். கட்சி ரெண்டு பெரிய கட்சி, பட் உயிர் கிடையாது, அக்டிணை பொருட்கள்.
ம். ஓகே. ம்.
ஸ்டாலின் எடப்பாடி உயர்திணை பொருட்கள். இங்கே போட்டி ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் நடக்குது.
ஓகே சார்.
எடப்பாடி ரெண்டாவது இருக்காது, தூரத்தில் இருக்கிறாரு. நான் தானே சொன்னேன் பத்தொன்பதுல டிஃபரன்ஸோட இருபத்தி நாலில் வரும்னு சொன்னேன், கூட வந்துடுச்சு இல்லையா?
ஆமா, இருபத்தி நாலுல நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னு. ஆமா, ஆமா.
அதே மாதிரி ஸ்டாலின் வெர்சஸ் அண்ணாமலை, அண்ணாமலை பிஜேபிக்கு உயிர் கொடுத்துட்டாருங்க.
ஓகே. ம்.
அப்புறம் ஸ்டாலின் வர்சஸ் சீமான், தனிச்சே ஒருத்தர் எந்த விளம்பரமும் இல்லாமல் தினத்தந்தி போன்ற கட்சி பத்திரிகைகள் பெரிய சதி பண்ண பிறகும் தினத்தந்தி போன்ற சதியை மீறி ஒருத்தர் எட்டு எடுத்துட்டாருன்னா அதுவும் சாதனை தான்.
ம்.
அப்போ Stalin versus Edappadi, Stalin versus Annamalai பதினெட்டு, ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடி இருபத்தி மூணு, ஸ்டாலின் வர்சஸ் சீமான் தனிச்சு தனிச்சு எட்டு, ஸ்டாலின் நாற்பத்தாறு. இதுதானே நிலைமை. இதை மாற்றி மறித்து டிவியில் வாதம் பண்ணுறதுனால தங்களே ஏமாற்றிக்கிடுறாங்க, தங்களை தாங்களே விவரம் புரியாமல் பரிதாபமாக ஏமாந்தும் போகிறாங்க.
சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய கருத்துக்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.